இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரியம். சங்கீதம் 16:11 இதை நம்ம வாசிக்கிறோம். Psalm 16 verse 11 வாசிக்கலாம்.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
ஆ ஆ
உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
ஆ ஆ ஓகே, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் உண்டு. ஹல்லேலூயா. பரிபூர்ண ஆனந்தம். இந்த ஆனந்தத்தை பற்றி பார்க்கும்போது பரிபூர்ண அப்படின்ற வேர்டு இருக்கு பார்த்தீங்களா? பரிபூர்ணனா நிறைவு அப்படின்ற முடிவுக்கு நம்ம வருவோம். ஆனா இத இன்னொரு அர்த்தமும் உடைய வார்த்தை தான் அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு விதத்துல சொல்லணும்னா not just பரிபூர்ண ஆனந்தம், திருப்தி செய்யும், திருப்தியாக்கும் ஆனந்தம்னு சொல்லலாம். Satisfying, something that gives satisfaction. அதாவது தேவனுடைய பிரசன்னத்துல இருக்கிற சந்தோஷம், தேவனுடைய பிரசன்னத்துல இருக்கிற மகிழ்ச்சி, அந்த ஆனந்தம் எப்படிப்பட்டதுன்னா சப்ஸ்டன்ஸ் இல்லாதது இல்லை. அதாவது இன்னைக்கு உலகத்துல ஒரு மனுஷன் வந்து நம்மளை சந்தோஷப்படுத்துறான்னு வச்சுக்கோங்க. நீங்க ரொம்ப துக்கமா இருக்கிறீங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களோட கொஞ்சம் நேரம் பேசி உங்களை சிரிக்க வச்சு சந்தோஷமா அனுப்புறான். இல்லை, இன்னைக்கு உலகத்துல காமெடிக்கு குறைச்சலே இல்லை. எங்கேயோ ஒரு காமெடியை போட்டு பார்த்து கொஞ்சம் நேரம் சிரிச்சு நம்ம கவலை மறக்கலாம்னு நினச்சிங்கன்னா கூட அந்த சிரிக்கிற நேரத்துக்கு ஏதோ நல்லா இருக்கும். ஆஃப்டர் that என்ன மிஞ்சுது? ஒன்றுமே கிடையாது. அதில் அவுட்கம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை குறித்து வேதம் சொல்லுது, அது திருப்தி அளிக்கும் சந்தோஷமாம். ஹல்லேலூயா. It is a joy that satisfies. உண்மையில சொல்றேன், இந்த செய்தியை எடுக்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டத்தை போல வேற எந்த நாள்லயும் நான் பட்டது கிடையாது. உட்கார்ந்தேன்னா பட்டு பட்டு பட்டுன்னு வசனம் வரும், அப்படியே அழகா. இந்த மகிழ்ச்சினால என்ன விளைவுன்னு தேடி பார்த்தா மகிழ்ச்சியை குறித்து ஒரே விளைவு தான் Bible ல சொல்லியிருக்கு. மகிழ்ச்சியா இருக்கிறவன் கர்த்தரை துதிக்க கடவன். மகிழ்ச்சியோடு கூட கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதிங்க. ஆண்டவரே, அந்த ஆராதனை செய்து அந்த துதிச்சு தானே நாங்க உங்க பிரசனத்துக்குள்ள வந்திருக்கோம். இப்ப அதுல வந்துட்டு அங்க மகிமையின் நிறைவை முழுமையை நாங்க காண்கிறோம். இது எங்களுக்கு என்ன செய்யும் ஆண்டவரே அப்படின்னு கேட்டா உண்மையில கொஞ்ச நேரம் ஸ்ட்ரகிள் பண்ணேன். அதாவது சில நேரத்துல நமக்கு ரொம்ப முக்கியமானதை பெற்றுக்கொள்றதுக்கு பிசாசு நம்மளை போராட விடுவான். ஆனா ஆண்டவர் அதை ஒட்டச்சு நமக்கு கொடுக்கும்போது அருமையானதை நமக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா.
அது போல ஒரு செய்தி தான் இன்னைக்கு. உங்களை ஆசீர்வதிக்க முன்னாடி இந்த செய்தி என்ன ஆசீர்வதிச்சிருச்சு. நான் ப்ரிப்பேர் பண்ணும்போதே நான் பார்த்துட்டேன், ஆண்டவரே எவ்வளவு காரியங்கள் நீங்க வந்து வச்சிருக்கிறீங்க, பிசாசு இதெல்லாத்தையும் எங்களுக்கு மறைச்சு எங்களை என்ன பண்ணிட்டு இருக்கான், அடிமைத்தனத்துக்குள்ள போட்டுட்டு இருக்கிறான். நீங்களோ எங்களை விடுதலைக்கு அழைத்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா. எங்கே ஆரம்பிக்கிறது இந்த ஆனந்தம்? நம்முடைய வாழ்க்கையில என்னத்தை செய்ய ஆரம்பிக்குது? Isaiah chapter 35 verse 10.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
ஓகே, முதலாவது சொல்றாரு, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் எங்க வருவாங்க? மீட்கப்பட்டுட்டீங்களா? எத்தனை மீட்கப்பட்டவர்கள் இருக்கிறீங்க இங்க? மீட்கப்பட்டவர்கள்லாம் கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. மீட்கப்பட்டீர்களானால் நீங்க எங்க கொண்டு வரப்படுறதுக்கு தகுதி உள்ளவர்களா இருக்கிறீங்க? சீயோனுக்கு. சியோன் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், தேவனுடைய பிரசன்னம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற ஸ்தலத்தை தான் சியோன் குறிக்கிறது. So again we are talking about the presence of God. நாம் தேவனுடைய பிரசன்னத்தை குறித்து தான் நம்ம பேசுறோம். விளங்குதா உங்களுக்கு? இப்ப என்ன சொல்றாரு அங்க? கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்ன செய்வாங்க? ஆனந்த களிப்புடன் பாடி சியோனுக்கு வருவார்கள். வரும்போதே மகிழ்ச்சியோட தான் வர்றாங்க, ரைட்? அங்க அவர் சொல்றாரு, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். உங்க தலை மேல கையை வச்சு சொல்லுங்க, நித்திய மகிழ்ச்சி என் மேல இருக்கு, தற்காலிகமானது அல்ல. உங்கள் தலையில இருப்பது என்ன? தற்காலிகமான மகிழ்ச்சி அல்ல, நிரந்தரமான நித்திய மகிழ்ச்சி. 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். 1 Corinthians chapter 10 verses 9 and 10.
அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள்.
ம் ம் ம்
அதுபோல நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக.
ம்
அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள்.
ம் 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 ஓகே, என்ன சொல்றாரு?
அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள்.
இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்களாம்? முறுமுறுத்தாங்களாம். முறுமுறுத்த உடனே என்னாச்சு? எங்க முறுமுறுத்தாங்க? எகிப்துக்குள்ள முறுமுறுக்கல. எகிப்துக்குள்ள அவங்க என்ன செஞ்சாங்க? வேதனையில கஷ்டத்துல நோக்கி தேவனை நோக்கி கூக்குரலிட்டாங்க. கர்த்தர் அவங்களோட சத்தத்தை கேட்டு அவங்களுக்கு இறங்குனாரு. இறங்கி சங்காரக்காரன் தேசத்துக்குள்ள அனுப்பிச்சாரு. யாரை அழிக்கிறதுக்கு? சங்காரக்காரன் யாரை அழிக்க வந்தான்? எகிப்தியனை, ரைட்? இப்ப ஆண்டவர் என்ன செஞ்சாரு? ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை கொடுத்தார், தன் ஜனங்களை மூடி மறைத்தார். அதே சங்காரக்காரன் தேசம் முழுவதிலும் கடந்து போறான். இவங்க பாதுகாக்கப்படுறாங்க, எகிப்தியன் அழிக்கப்படுறான், ரைட்? சங்காரக்காரன் அழிக்கும்படி அனுப்பப்பட்டான், ஆனால் இஸ்ரவேல் பாதுகாக்கப்பட்டது. அங்க இருந்தது யாரு? எகிப்தியன். எகிப்தியன் அழிக்கப்பட்டான். இப்ப ஆண்டவர் அந்த ரத்தத்தினால மீட்டு எடுத்துட்டாரு.
வெளியில கொண்டாந்துட்டார் தன் ஜனங்களை. வனாந்திரத்துக்குள்ள வந்தாங்க. வனாந்திரத்துக்குள்ள வந்த உடனே கஷ்டம், போராட்டம் அப்படின்னு வந்த உடனே என்னாச்சு? அவர் செய்த பலத்த அற்புதங்கள் அதிசயங்களை மறந்தாச்சு. வாய் கசப்பினாலும் சலிப்பினாலும் முறுமுறுப்பினாலும் கர்த்தர் பேர்ல கோபம் ஊட்டும் வார்த்தைகளினாலும் நிறையப்பட்ட உடனே என்னாச்சா? எந்த சங்காரக்காரனுடைய கைக்கு தேவன் தப்புவித்து கொண்டு வந்தாரோ அதே சங்காரக்காரன் அவங்களை சங்கரிக்கும்படியாக தாங்களே போய் அவனுடைய வலையில விழுந்தாங்களாம். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? அடுத்த ஸ்டெப் என்ன? அதே வசனத்துக்கு திரும்ப போவோம். சங்கீதம் 16:11 போவோம். திரும்ப வாசிக்கலாம். Psalm 16:11.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, பரிபூர்ண ஆனந்தம், நித்திய பேரின்பம்.
உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
பேரின்பம்னா என்ன? இன்பம், பேரின்பம். இன்பம் அதுல கொஞ்சம் பெருசா வந்துட்டா பேரின்பம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஓகே, இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னொரு வசனம் இருக்கு, சங்கீதம் 36:8, Psalm 36:8.
உமது ஆலயத்திலுள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர்.
ஓகே, நல்லா இந்த வசனத்தை கவனிச்சுக்கோங்க. என்ன சொல்றாரு? உம்முடைய பேரின்ப நதியினாலே நீர் தாகத்தை தீர்க்கிற தேவனாயிருக்கிறீர். ஓகே, எங்க இருக்குது இந்த பேரின்ப நதி? எங்க இருக்கு? அவருடைய பிரசன்னத்துல இருக்குது. உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தால. அங்க ஆலயத்துல என்னங்க சம்பூர்ணமா இருக்கு? இங்க என்ன இருக்கு? சொத்து இருக்கா? சம்பத்து இருக்கா? இல்லை நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயா ஏதாச்சும் காசு, சாப்பாடு, துணி, மணி அப்படின்னு கொடுக்குறோமா? நோ. ஒன்னே ஒன்று இங்க இருக்கு. நீங்க எதை எதிர்பார்த்து வர்றீங்க? இங்க ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள நான் போய் உட்காரணும். அந்த பிரசன்னத்துல என்ன இருக்கான்? பேரின்ப நதியினால் தாகம் தீர்க்கும் அனுபவம் இருக்கான். ஹல்லேலூயா. இப்ப இந்த பேரின்ப நதி என்ன? இங்க நம்ம அந்த பேரின்பம் என்ற வார்த்தை வாசிக்கும் பொழுது ஆங்கிலத்தில் river of pleasures or river of டிலைட்ஸ்ன்னு அர்த்தம். நம்ம உடனே என்ன யோசிக்கிறோம்? சரி, ஆண்டவர் என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்த போறார், என்னை ரொம்ப மகிழ்ச்சியாக்க போறார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. அந்த வார்த்தை எதிலிருந்து வருதுன்னா எட்னா என்கிற வார்த்தையிலிருந்து வருகிறது. எட்னா என்கிற வார்த்தையிலிருந்து தான் ஏதேன் என்ற பெயரை ஆண்டவர் வைத்தார். ரைட்? ஏதேன் என்ற ஆண்டவர் சொன்ன போது என்ன சொன்னாரு? It's a place of delight. அது பேரின்பத்தின் ஸ்தலம் என்று சொல்லிதான் அதற்கு ஏதேன் தோட்டம் என்று பெயர் வைத்தார். பேரின்பத்தின் தோட்டம். அந்த தோட்டத்துல என்ன பேரின்பம் இருந்தது?
என்ன பேரின்பம் இருந்தது? ஒரு குறைவும் இல்லை. ஹல்லேலூயா. ஒரு குறைவும் இல்லை. ஆதாமுக்கு தேவையானது எல்லாம் நிறைவா இருந்தது. ஆகாரம் இருந்தது, துணிமணி இல்லைனாலும் he was comfortable இல்லையா? ஆதாம் முதலாவது துணி இல்லாம தான் இருந்தாரு. ஆனா வெயில் அவரை சுடவும் இல்லை, குளிர் அவரை தாக்கவும் இல்லை. இப்ப trichy யில இருக்கிற கிளைமேட் விசித்திரமா இருக்கு. குளிருதுன்னு சொல்லி வார்ம் க்ளோத்ஸ் போட்டா கொஞ்ச நேரத்துல வேர்த்து ஊத்துது. வேர்த்து ஊத்துதுன்னு சொல்லி சரி அதை மாத்தி கொஞ்சம் லைட்டா போத்திக்கலான்னு பார்த்தா உடனே கொஞ்ச நேரத்துல திரும்ப குளிருது. இந்த பிரச்சனைலாம் ஆதாமுக்கு இல்லைங்க. ஆதாம் இருந்தது பர்ஃபெக்டான சுச்சுவேஷன்ல, எல்லாம் சரியாக அந்தந்த நேரத்துக்கு அவருக்கு பசி எடுக்குதா, பசி எடுக்கிற நேரத்துக்குள்ள அவர் கைக்கு எட்டின மாதிரி சாப்பிட்றதுக்கு இருக்கும். தாகம் எடுக்குதா, தண்ணீர் இருக்கும். குளிர் அவரை தாக்கலை, வெயில் அவரை தாக்கலை, மிருகம் அவரை தாக்கலை. அந்த இடத்துல எல்லாமே எப்படி இருந்தது? பர்ஃபெக்டா இருந்தது. பர்ஃபெக்டட். இருந்தாலும் ஆதாமுக்கு ஒரு குறை இருந்ததாம். என்ன குறை? துணை இல்லாம இருந்ததான். ஏற்ற துணையும் கர்த்தர் கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. என்னென்ன தேவையோ எல்லா தேவையும் ஆண்டவர் எப்படி கொடுக்கிறாரு? பரிபூர்ணமா பர்ஃபெக்டா சந்திக்கப்பட்ட ஒரு ஸ்தலமா இருந்தது. அதுதான் தேவனுடைய பேரின்பம் நிறைந்த ஸ்தலம். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, பிசாசு உன்னைய துக்கத்துல போட்டு அமுக்கி வச்சிருக்கான். எப்ப பார்த்தாலும் பாடுற பாட்டு, என் கண்ணீர், என் கவலை, என் துக்கத்துல நான் அழிஞ்சு போறேன் ஆண்டவரே, என் தலை தண்ணீர், என் கண்கள் கண்ணீர், கண்ணீரையே பாடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த கண்ணீரையே பாடி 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 அவர் வச்சிருக்கிற பேரின்ப நதியில குடிக்கிறதுக்கு மறந்துட்டோங்க. புரியுதா நான் சொல்றது? புரியுதா? அதனாலதான் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள வந்து அவருடைய நிறைவான ஆனந்தத்தினால நிரப்பப்பட்டா சஞ்சலமும் தவிப்பும் உண்டாக்கும் காரணங்கள் காரியங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம், ஆனா அது உங்க இருதயத்துல உட்கார முடியாது. ஹல்லேலூயா. ஏன் இந்த மகிழ்ச்சி இருக்கணும்? ஏன் இப்படி வரணும்? ஏன் நான் வந்து அவருடைய அந்த சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகிற இடத்துக்குள்ள வரணும்? ஏன் அவருடைய பேரின்ப நதியில நான் பானம் பண்ணணும் அப்படின்னா, நெகேமியா 8:10 வாசிங்க. Nehemiah chapter 8 and verse 10.
பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள்.
ம் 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 ம்
இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம்.
ம் ம்
கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பெலன் என்றான்.
ம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்கள். அல்லேலூயா.
நம்மள நிறைய பேருக்கு என்ன தெரியுமா, இந்த சோகமாவே இருந்து இருந்து பழகிட்டோம். அதாவது மகிழ்ச்சியா இருந்தா நீ கிறிஸ்தவனே கிடையாது, நீ என்ன இப்படி எப்ப பார்த்தாலும் ஆடி பாடி குதிச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில. நிறைய பேருக்கு நினப்பு என்னன்னா, அப்படி நீட்டா மூஞ்ச போட்டுட்டு எப்ப பார்த்தாலும் துக்கமா இருந்தா நான் நல்ல கிறிஸ்தவன். அன்பார்ச்சுனேட்லி நீங்கள் பிப்ளிக்கல் கிறிஸ்தவன் இல்லை. ஏன் Bible சொல்ற கிறிஸ்தவன் அப்படிப்பட்டவன் அல்ல. என்ன சொல்லுது வேதம்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்கள் பலன். ஆண்டவர் பலவீனராய் நம்மை அழைத்திருக்கலாம், பலவீனராய் இருக்கும்படி அழைக்கல. உலகத்தில் பலவீனம் உள்ளவைகளை தெரிந்து கொண்டார். எதற்காக? பலம் உள்ளவைகளை அவமாக்குகிறது. ஏங்க நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், லாஜிக்கலா திங்க் பண்ணுங்க. நீங்க பலவீனன், உங்களை காட்டிலும் ஒரு பலவான் இருக்கிறான். அந்த பலவானை வெக்கப்படுத்தணும்னா நீங்க பலவீனனா இருந்துகிட்டே வெக்கப்படுத்த முடியுமா? முடியாது. நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வர்றீங்க, பலவீனனா வர்றீங்க, கிறிஸ்து தம்முடைய பலனை உங்களுக்குள் ஊற்றுகிறார். இப்போ நீங்க வளர்ந்துட்டே போறீங்க, இந்த கார்ட்டூன்ல வளர்ற மாதிரி பெருசா வளர்ந்துட்டே போறீங்க. உலகத்தின் பலனை கொண்டு தன்னை பலவான் என்று மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறவன் உங்களுக்கு முன்னாடி சின்ன எறும்ப போல மாறிட்டான். நீங்க கிறிஸ்துவினுடைய பலனை கொண்டு அவருக்காக எழும்பி நிற்கும் ஒரு பலமுள்ள ராட்சத சந்ததியை போல இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. துக்கம் எல்லாருடைய வாழ்க்கையில தான் வரும். கண்ணீர் சிந்துறது தப்பு இல்லை, ஆண்டவர் அதை அசட்டை பண்றது இல்லை. கண்ணீரே சிந்தக்கூடாது, நீ என்ன கண்ணீர் சிந்துற அப்படின்னு ஆண்டவர் சொல்றது இல்லை. என்ன சொல்றாரு வாசிங்க, ஏசாயா 51:3.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்.
ம்
அவர் அதன் பாழான ஸ்தலங்களையெல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார்.
ம் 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 ம்
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
அல்லேலூயா. என்ன சொல்றாரு? ஆறுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார். சியோன்ல ஆறுதல் செய்வார். நீங்க அவர் பிரசனத்துக்குள்ள வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஆறுதலை பெறக்கூடிய இடத்துக்கு என்ன செஞ்சிட்டீங்க? வந்துட்டீங்க. துக்கம் இருக்கு, பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு. ஆண்டவரே உங்க பிரசனத்துக்குள்ள வந்துட்டேன், இப்ப என்ன செய்றீங்க? என்னைய ஆறுதல் படுத்துறது மட்டுமல்ல, என்னை பலப்படுத்தி சந்தோஷத்தினால என்னை நிரப்புறீங்க. சிலருக்கு இது பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் என் துக்கத்திலே இருக்கணும், என் புலம்பல்லே இருக்கணும். ஏன் மற்றவங்க என்னை பார்த்து எப்போ பார்த்தாலும் ஐயோ பாவம்னு என்னை பார்த்து பாவப்படணும், எப்போ பார்த்தாலும் எனக்கு ஆறுதல் சொல்லணும்.
நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், பலவான்கள் உலகத்தில் தேவையா இருக்கிறார்கள், பலவீனர் தேவையில்லை. உலகத்துல நிறைய பலவீனர் இருக்காங்கங்க. அவங்கள பலப்படுத்தி கிறிஸ்துக்குள்ள நிலைநிறுத்துறதான் ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் கொடுத்திருக்கிற வேலை. அந்த குழந்தைகளை கொண்டு வந்து ஆண்டவருடைய சமூகத்துல நிலைநிறுத்தி பலவான்களாய் மாற்றுவதுதான் நம்மளுடைய வேலை. நீங்களும் நானும் பலவானா இல்லைன்னா அதை செய்ய முடியாது. விளங்குதா? நம்மளே பலவீனமா எப்ப பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் ஐயோ ஐயோ ஐயோன்னு அழுதுட்டு புலம்பிட்டு துக்கம் கொண்டாடிட்டு இருந்தோம்னா, உலகத்துல இருக்கிறவன் நம்மை பார்த்து நம்முடைய கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள போவதில்லை. எனக்கு வர கஷ்டம்தான் அவனுங்க வருது, நான் படுற கஷ்டம்தான் அவனும் படுறான், என்ன போலவே தானே புலம்புறான், அப்புறம் நான் என்னத்துக்கு அவனோட போகணும்? கரெக்டா? நான் சொல்றது ரைட்டா தப்பா? இந்த பெலன் வந்துருச்சு. அடுத்தது என்ன நடக்குது? சங்கீதம் 16 8-9 வசனங்கள். Psalm 16 verses 8 and 9.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
ம்
அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை.
ம் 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 ம்
ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும்.
ஓகே, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், Bible is realistic. மாம்சம் எப்படிப்பட்டது? மாம்சம் அழிவுக்கு நியமிக்கப்பட்டது, ரைட்? மாம்சம் தேவன் தெளிவா சொல்லிட்டாரு, அழிவுக்கு நியமிக்கப்பட்ட மாம்சம்தான். ஆனா இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தரை எனக்கு முன்பதாக எப்போதும் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்துல இருக்கிறபடினால நான் அசைக்கப்படுவதில்லை, ஆகையால் என் இருதயம் பூரித்தது. ஏன் நான் அசைக்கப்பட மாட்டேன்னு எனக்கு தெரியும். அடுத்த வார்த்தை சொல்றாரு பாருங்க, ஆகையால் என் மாம்சம் நம்பிக்கையோட தங்கி இருக்குமாம். ஏங்க, அந்த மாம்சத்துல என்னங்க நம்பிக்கை? இது அழிவுக்கு நேரா ஓடிட்டு இருக்கு, கரெக்டா? அழிவுக்கு நேரா ஓடுற மாம்சத்திலே அவர் சொல்றாரு, கர்த்தர் என் வலது பார்சத்துல இருக்கிறபடினால், அவருடைய பிரசன்னத்துக்குள்ள நான் இருக்கிறபடினால் என் இருதயம் மகிழ்ச்சியா இருக்கிறது, எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும் இந்த மாம்சத்திலே இருக்கும் நாட்கள்ல போராட்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனா கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. மாம்சத்திலே அவருக்கு இவ்வளோ நம்பிக்கைன்னா, ஆவியின் பலன்களை பெற்ற நீங்கள் எவ்வளவு அதிக நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. வாசிங்க ரோமரின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். Romans chapter 15 verse 13.
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக.
ம் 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 ஓகே, இப்போ விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ரைட்? சந்தோஷம் சமாதானம் உள்ளத்துல வந்துருச்சு. ஆனா அதுக்கு முந்தின சென்டென்ஸ்க்கு போங்க. என்ன சொல்றாரு? பரிசுத்த ஆவியானவரின் பலத்தினாலே உங்களுக்குள் நம்பிக்கை பெருகும்படியாக விசுவாசத்தின் மூலமா உங்களுக்கு சந்தோஷத்தை அளித்திருக்கிறாராம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? இப்போ நீங்க விசுவாசத்தினால ஆண்டவருக்குள்ள வந்துட்டீங்க. விசுவாசியா மாறின உடனே தான் அவருடைய சமூகத்துக்குள்ள வர்ற ஸ்லாக்கியம் கிடைக்குது. அவரை அறியாத ஒருத்தரும் அவருடைய நேரடி பிரசன்னத்துக்குள்ள வர முடியாது. அவர் வந்தார்னா அவன் ஆள் க்ளோஸ். அவர் வேணா போய் தன்னை வெளிப்படுத்தலாம். ஓகே, ஒருத்தன் தானா ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள வரேன்னு வர முடியாது. ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாம உள்ள வர முடியாது அவருடைய பிரசன்னத்துக்குள்ள. நல்லா கவனிங்க. பிரசன்னத்துக்குள்ள வந்து அங்க அந்த மகிழ்ச்சியினால நிரப்பப்படுகிறவன் என்ன பெறுகிறானாம்? நம்பிக்கையை அவன் பெருகுகிறான். எப்படிப்பட்ட நம்பிக்கை? It's not one measure of hope. அதாவது நான் உங்க கையில வந்து ஒரு பை நிறைய வெள்ளி கொடுக்குறேன்னு வச்சுக்கோ. உங்க கையில எவ்வளோ இருக்கு? அந்த பை நிறைய வெள்ளி தான் இருக்குது. ஆனா நான் உங்களை கூட்டிட்டு போய் சொல்றேன், இங்க வாங்குங்க, எனக்கு ஒருத்தவங்க வந்து வெள்ளி மின்ட் பண்ற, வெள்ளி காயின் மின்ட் பண்ற ஒரு ஃபேக்ட்ரியை கொடுத்துட்டாங்க, இந்தாங்க இந்த ஃபேக்ட்ரியே உங்களுக்கு சொந்தம். இப்போ என்ன ஆகும்? வெள்ளி உங்ககிட்ட என்ன செய்யும்? பெருகிக்கிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. அந்த ஃபேக்ட்ரியை தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. எப்படிப்பட்ட ஃபேக்ட்ரி? அவருடைய பிரசன்னத்துக்குள்ள வந்தா அந்த நம்பிக்கை ஒன் டைம் ஹோப் இல்ல, ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் ஹோப் இல்ல, அது பெருகி கொண்டே இருக்கிற நம்பிக்கை. ஹல்லேலூயா. ஆவியானவர் அந்த பிரசன்னத்துக்குள்ள கொண்டாடுறாரு. அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறோம். அந்த மகிழ்ச்சி ஒரு நதி ஊற்று, அது நின்று போவதில்லை. As long as the joy of the Lord keeps flowing in your heart, you are growing in hope. Hallelujah. 1 பேதுரு 1:8, 1 Peter chapter 1 and verse 8.
அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள்.
ம் ம்
இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து.
ம் ஆ ஆ ஆ ஹல்லேலூயா. என்ன சொல்லுது? சொல்லி முடியாத மகிமையால் நிறைந்திருக்கும் சந்தோஷம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை கவனிச்சீங்க? சொல்லி முடியாத மகிமையால் நிறைந்திருக்கும் சந்தோஷம். மகிழ்ச்சி இல்லாம தேவனுடைய மகிமையை சுமக்க முடியாது. நான் இப்படியே துக்கத்துல சோகத்துல நீட்ட முகத்தை வச்சுட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்னு நினைச்சனே, முடியவே முடியாது.
அவர் உங்களுடைய இருதயத்திலே தம்முடைய நித்திய மகிழ்ச்சியை ஊற்றினா தான், அந்த மகிழ்ச்சியினாலே தான் நீங்கள் மகிமையை சுமக்க முடியும். நீங்க எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கீங்க, புலம்பிக்கிட்டே இருக்கிறீங்க, ஐயோ கஷ்டம், ஐயோ வேதனை, ஐயோ என் பாடுகள், என் புலம்பல்கள் அப்படின்னு நீங்க அழுதுகிட்டே இருக்கிறீங்க. உலகத்தான் உங்களை பார்த்து வருவானாங்க இயேசுகிட்ட? வரவே மாட்டான். ஆடா அழுமுஞ்சி, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பான். கூட வேணா வந்து உட்கார்ந்து அழுகிறதுக்கு வருவானே தவிர கிறிஸ்துவை அறிந்து கொண்டு விடுதலை பெறுவதற்கு வரமாட்டான். புரியுதா? கடைசியா வாசித்து முடிக்கலாம். ஏசாயா 61:10, Isaiah chapter 61 verse 10.
கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது.
ம் ம் ம்
மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார்.
ம் ம் ம். இந்த ரட்சிப்பின் வஸ்திரங்கள், நீதியின் சால்வை எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? உங்களை மகிழ்ச்சியினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்புகிற தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள உங்களை கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அடுத்து சொல்ற, அதை கம்பேர் பண்ணி சொல்றது பாருங்க. மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதுக்கு ஒப்பாக மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுவது போல. வேதத்துல எப்பவுமே நீங்க ஒரு காரியத்தை கவனிக்கணும். எங்க பாவம் வந்ததோ அங்கதான் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? நகை எல்லாத்தையும் உறிஞ்சி தூக்கி போட சொன்னாரு. அவர் தான் எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்களை சொல்றாரு. என்ன சொல்றாரு? போய் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேளு, பொன்னையும் வெள்ளியையும் ரத்தாம்பரத்தையும் நல்ல விலையேற பெற்ற பொருட்களையும் வாங்கிட்டு வா. எதுக்கு திருடிட்டு வானா சொன்னாரு? உறிஞ்சிட்டு வா, அவன் உன் சத்ரு, உனக்கு கொடுக்காத சம்பளம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வாப்பா. எதுக்காக? நான் ஒரு கூடாரத்தை அமைக்க போறேன். வனாந்திரத்துல கூடாரம் அமைக்கும் போது இதெல்லாம் உன் சம்பளம் எல்லாம் தான் அங்க வரும், உன் கிரியைகளெல்லாம் தான் எனக்கு ஆலயத்தை கட்டி தரும்னு சொல்லி அவரு கொண்டார சொல்றாரு. கொண்டு வந்தவனுங்க என்ன செஞ்சானுங்க தெரியுமா? யாத்திராகமம் 32:33 பாத்தீங்கன்னா பொன் கன்றுக்குட்டியை செஞ்சு வச்சாங்க. ஆண்டவருக்கு வந்துச்சு கோவம், கழட்டி போடுவோம் நகையெல்லாம் அப்படின்னாரு ஆண்டவர். பாவம் வர்ற இடத்துல தான் கழட்டி போட சொல்றாரு. புரியுதா உங்களுக்கு? மகிழ்ச்சி, சந்தோஷத்தை பாவம் மட்டும்தான் களைந்து போட முடியும். Only sin can take away the joy that God has given you. கர்த்தர் கொடுத்திருக்கிற மகிழ்ச்சியை அழிக்கக்கூடிய ஒரே காரியம் இருக்குன்னா அது பாவம் தாங்க. ஆனா அவரோ ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்து உங்களை கழுவி சுத்திகரித்து உங்களை சுத்தமா குளிக்க வச்சு எல்லா அழுக்கையும் நீக்கி போட்டுட்டு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்தாரு, நீதியின் சால்வையை கொடுத்தாரு. எதற்காக? உங்கள் ஆத்துமா அவருக்குள் களி கூர்ந்து மகிழும்படியாக.
Maybe today you are defeated by sin. ஏதோ ஒரு பாவத்தினால நீங்க தோல்வி அடைந்து உட்கார்ந்திருக்கலாம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேன், கழுவும் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் மட்டுமல்ல, அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப தருகிற அவருடைய பிரசன்னம் உங்களுக்காக காத்திருக்குங்க. அதன் கதவுகள் எப்பொழுதும் உங்களுக்காக திறந்திருக்கிறது. அவருக்குள்ள ஓடி வந்துட்டீங்கன்னா அந்த நித்திய மகிழ்ச்சியினால உங்களை நிரப்புவார். நீங்கள் சாதாரணமானவர்களாய் அல்ல, துக்கமும் சஞ்சலமும் தவிப்பும் கலக்கத்தையும் கலைந்து போட்டவர்களாய் பெலனுள்ள பாத்திரமா மாறி பேரின்ப நதியில பானம் பண்ணி நம்பிக்கையினால நிரப்பப்பட்டு மகிமையை சுமந்து வெற்றியோடு கூட அவருடைய சமூகத்துல வந்து சேருவீங்க. அல்லேலூயா.